அன்பான காலை வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராகிய என்னுடைய நிதியிலே இருந்து எட்டு லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு முருகவேல் அவர்களுடைய வேண்டுகோள் படி மற்றும் ஊரில் இருக்கிற முக்கியஸ்தருடைய வேண்டுகோள் படி எட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு இங்கே
ஆனந்தண்ணா செகண்ட்.
ஒரு பலநோக்கு மையம், சமூக நலக்கூடம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நல்ல முறையிலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடம் ஊர் மக்களுடைய நன்மைக்காக இன்று முதல் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூட்டாம்பாளையம் கிராமத்திற்கு என்ன தேவை இருந்தாலும் எதிர்காலத்திலே எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வந்த பிறகு நிச்சயமாக நல்ல முறையிலே செய்து கொடுப்போம். இங்கே குடியிருப்புக்கு வீட்டு மனை இல்லாதவர்கள் ஐம்பது பேர் நீண்ட காலமாக குடியிருப்பு மனை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் திருவாரூர் மாவட்டத்திலே நடந்த பொதுக்கூட்டத்திலே பேசும்போது குறிப்பிட்டதைப் போல வீடற்ற அனைவருக்கும் எதிர்காலத்திலே நிச்சயமாக அவரவர்கள் வசிக்கிற நிலம் இருந்தால் நிலத்திலே வீடு கட்டி கொடுக்கப்படும். நிலம் இல்லாதவர்களுக்கு அரசாங்கமே நிலம் ஏற்பாடு செய்து அனைவருக்கும் நல்ல காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். எப்போது அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் எப்படி சென்ற ஆட்சியிலே கிரைண்டர், மிக்சி, ஃபேன், விலையில்லாத ஆடு, கறவை பசு, பசுமை வீடுகள் எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டதோ அதை போல எப்பொழுது அண்ணா திமுக ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைந்தாலும் உடனடியாக அனைவருக்கும், வீடற்ற அனைவருக்கும் அவரவர்களுக்கு சொந்தமாக வீட்டு நிலம் இருந்தால் நிலத்திலேயே வீடு கட்டி கொடுக்கப்படும். நிலம் இல்லாதவர்களுக்கு அரசாங்கமே நிலம் ஏற்பாடு செய்து கண்டிப்பாக குடியிருப்புக்கு வீட்டு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்று நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அண்ணா திமுக கட்சி சொன்னால், நம்முடைய பொதுச் செயலாளர் சொன்னால் கண்டிப்பாக செய்வார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே ஏராளமான ஏராளமான வாக்குறுதிகளை கொடுத்து அதில் எதத்தையும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றிவிட்டு தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது இப்போது ஒன்றிணைவோம் வாருங்கள், உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் என்னென்னமோ சொல்றாங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் அவருக்கு முடியாம கிடக்குற அது வேற. என்னென்னமோ இப்போ வீடு வீடா வந்து ஓடிபி விடுன்னு கேட்கறாங்க, உங்க ஆதார் கார்டு என்னன்னு கேட்கறாங்க, உங்க செல் நம்பர் என்ன கேட்கறாங்க, ஐயாயிரம் கொடுக்குறேன் பத்தாயிரம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்காங்க, வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை, மக்கள் பணத்தை தான் அவர்கள் தர வருகிறார்கள். மக்களுக்கு நான்கரை ஆண்டு காலம் எதுவுமே செய்யல. ஏதாவது செய்தாங்களான்னு பாருங்க. உங்களுக்கு ஏதாவது அனுசரணையான உதவிகளை எதையாவது கடந்த நான்கரை ஆண்டு காலத்துல திமுக செய்ததா? செஞ்சுதா?
செய்யல. மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி வந்தா வீடு இல்லாத ஐம்பது பேருக்கு இடம் வாங்கி, இடம் இருந்தா இருக்கிற இடத்துலயே வீடு கட்டி கொடுக்கப்படும், இடம் இல்லைன்னா இடம் வீடு வாங்கி இடம் வாங்கி வீடு கட்டி கொடுக்கப்படும். ஆடு கொடுப்போம்னு சொன்னோம், கொடுத்தோம். கிரைண்டர் மிக்சி ஃபேன் கொடுப்போம்னு சொன்னோம், கொடுத்தோம். தாலிக்கு அரை பவுன் தங்கம் தருவோம்னு சொன்னோம், கொடுத்தோம். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எடப்பாடியார் வந்தார். அம்மா சொன்னபடி ஒரு பவுன் தங்கம் கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா? திருமண உதவித்தொகை கொடுத்தார். எதையும் சொன்னால் செய்யக்கூடிய கட்சி அண்ணா திமுக. எதையும் செய்யக்கூடிய தலைவர் எடப்பாடியார். உங்களுக்கு எவ்வளவு கொடுத்தார் எடப்பாடியார்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு.
யாராவது கொடுத்துருக்காங்களா? நூறு ரூபா இந்த வருஷம் நூறு ரூபா கொடுத்தாங்களா இந்த வருஷம்? மனசாட்சிப்படி போன வருஷம் எடப்பாடியார் கடைசி வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தார். அதுக்கு முதல் வருஷம் எவ்வளவு கொடுத்தார்? ஆயிரம் ரூபா கொடுத்தார். கொரோனாக்கு எவ்வளவு கொடுத்தார்? நாலாயிரம் ரூபா கொடுத்தார். இப்படி வாரி வாரி வழங்கிய ஆட்சி அம்மா ஆட்சி, தலைவர் எடப்பாடியார். வாரி வாரி வழங்கிய தலைவர் எடப்பாடியார். எதையுமே செய்யாத ஆட்சி இந்த திமுக ஆட்சி. தேர்தல் வந்த விட்டு உங்களிடம் ஓடோடி வருகிறார்கள். எதை கொடுத்தாலும் வாங்கிக்காங்க. எல்லாம் உங்களிடம் இருந்து கொள்ளையடித்த பணம். உங்கள் பணத்தை உங்களுக்கு தருகிறார்கள். ஈவிரக்கமில்லாதவர்கள், உங்களை வஞ்சித்தவர்கள், உங்களுடைய வாழ்க்கையை தாழ்த்தியவர்கள் வருகிறார்கள். எனவே இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நம்மை மறந்துடாதீங்க. அம்மாவை மறந்துடாதீங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை மறந்துடாதீங்க, ஐயா எடப்பாடியாரை மறந்துடாதீங்க, உங்க ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகவேல் அவர்களை மறந்துடாதீங்க. மற்றும் உள்ள அனைத்து தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.